எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆவணி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வந்து தொழில் பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், வாழ்வாதாரம் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு நாட்கள். சரிங்களா? விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக விருச்சக ராசிக்கு இப்ப பதினொன்னாவது பாவகம் அப்படின்னா கன்னி ராசி. கன்னி ராசியில உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இருக்கிறார் அப்படின்னா இந்த மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் வந்து கன்னி ராசியில குறிப்பா பதினொன்னாம் இடத்துல இருக்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடம்னு நான் சொல்லுவேன். நம்ம ராசிக்கு அதிபதி பதினொன்னாவது இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அதாவது நமக்கு வந்து இடம் மாத்தி, இப்ப நான் பூர்வீகத்தை மாத்தி இருக்கிறேங்க, நான் பிறந்தது ஒரு ஊரு, இப்ப நான் இருக்கிறது ஒரு ஊரு, இல்லை எனக்கு சொத்து வீடு எல்லாம் வேற இடத்துல இருக்கு, ஆனா நான் ஒரு இடத்துல இருக்கிறேன், இல்லை என்னோட ஃபேமிலி எல்லாம் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, நான் வந்து வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கிறேன். இது போல இடம் மாறி இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு சில செய்திகள், சில சந்தோஷமான ஒரு அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு நல்ல நிம்மதியான ஒரு விஷயங்கள், மனசுக்கு மன நிறைவான ஒரு சில வார்த்தைகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும் அப்படிம்பாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் இல்லாம, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, வாழ்க்கையில ரொம்ப போராடிக்கிட்டு எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்னு சிரமத்துல மட்டுமே இருந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கிட்டத்தட்ட உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் குறிப்பா அதுவும் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே உங்களுடைய வாழ்வாதாரம் நிச்சயமா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதுல குறிப்பா நான் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இடம் மாறி இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு முதல்ல வந்து பார்த்தா தொழில் ரீதியான சில மாற்றங்களை கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. சரிங்களா? மனசுக்குள்ளார அதாவது இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, நமக்குன்ற ஒரு சொந்த மண்ணு மனை அமைச்சு உட்கார்றதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் இருக்கா அப்படின்னு எதிர்பார்த்த விருச்சக ராசிக்காரங்களுக்கும் இருபத்தி எட்டு தேதிக்குள்ளார கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சில வாய்ப்புகள் கொடுத்தே தீருவார். அப்போ உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு வாய்ப்பு, ரெண்டாவது மண்முனை சார்ந்த விஷயங்கள், இது ரெண்டையுமே உங்களுக்கு சிலருக்கு சக்சஸ் கண்டிப்பா ஆகும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது உங்களுக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதியும், ரெண்டாம் இடம் அப்படின்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியும், அதே மாதிரி ஐந்தாவது இடம் புத்தரஸ்தானம், பூரி புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். அஷ்டம குருவை உட்கார்ந்திருக்கிறார். எட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம். அப்ப எட்டாம் இடத்துல கெட்டு போன ஒரு கிரகம் ராஜயோகமா உங்களுக்கு பலன்களை கொடுக்கிறார். இது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா எட்டாம் இடம் அப்படின்றது அஷ்டமத்து ஸ்தானம். சனி இப்ப எட்டாம் இடத்துல உட்கார்ந்தா என்ன சொல்றோம்? அஷ்டமத்து சனி. குரு போய் எட்டாம் இடத்துல உட்கார்ந்ததுனால நம்ம என்ன சொல்லணும்? அஷ்டமத்து குரு. ராகு பகவான் போய் அஷ்டம ராகு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப உங்களுக்கு ரெண்டாம் இடம் சொல்றது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், குறிப்பா வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியும், ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், பூரி புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதி எட்டாம் இடத்துல போய் உட்காரக்கூடிய காலம் உங்களுக்கு வந்து பார்த்தா நிச்சயமா நல்லதா இருக்குது. அதுதான் சொன்னேன், எட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம். பொதுவா பாருங்க, இந்த செவ்வாயும் இப்ப எட்டாம் இடத்துல போய் கட்டான்றதை வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய குரு பகவானும் எப்ப ஒரு வீட்டுல இணைஞ்சாலும் நாம் என்ன சொல்றோம்? குரு மங்கள் யோகம். ஏன்னா மங்களக்காரகன் யாருன்னா செவ்வாய். அப்ப குருவும் செவ்வாயும் சேர்ந்தா என்ன சொல்றோம்? குரு மங்கள யோகம். அப்ப வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்து குருவை உட்கார்ந்து இருந்தாலும் நிச்சயமா உங்களுக்கு சாதகமா கண்டிப்பா இந்த மாசம் உங்களுக்கு நல்லாதான் இருக்கும். ஏன்னா இது வந்து இந்த ஒரு வருஷம் ஃபுல்லா சாதகமா இருக்குன்னு கேட்டா கண்டிப்பா சாதகமா இருக்காது. இந்த வருஷம் இந்த மாசம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஏன்னா குறிப்பா உங்களுக்கு லாபஸ்தானத்துல வந்து செவ்வாய் உக்காந்து அதே குரு பகவான் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல உட்காரக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும். பொதுவா இந்த மண்மனை இடம், இப்ப பொதுவா எட்டாம் இடம் சொல்றது வந்து பாத்துட்டீங்கன்னா இடமு, பூமி, மண்ணு, அதாவது அசையாத சொத்துக்கள் வாங்கணும், மாத்தணும், புதுப்பிக்கணும், இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா மூணாம் இடம், மூணாம் இடம்னா என்ன? தைரியஸ்தானம். நாலாம் இடம் சுகஸ்தானம். அப்ப இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி மூணாம் இடம் நாலாம் இடத்துக்கு அதிபதி இப்ப பொதுவா ஐந்தாம் பாவகத்துல உட்கார்ந்திருக்கிறார். அப்ப தைரியஸ்தானத்துக்கும் சுகஸ்தானத்துக்கும் அதிபதி புத்திரஸ்தானத்துல போய் உட்காரும் போது என்ன பண்ணுவாருன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, ஏன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி போய் எந்த இடத்துல உட்கார்றாரோ அதுக்கு தகுந்த பலன்களை தான் கொடுப்பார். ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு பைனான்சியர் வந்து நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அது நீங்க எந்த துறையில போனாலும் அவர் உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டாரு. நான் உங்களுக்கு வந்து பைனான்ஸ் ரீதியா உங்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்றேன்ட்டாரு. அது நீங்க சுயதொழில் செஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுவாரு, ரியல் எஸ்டேட் பண்ணாலும் சப்போர்ட் பண்ணுவாரு, சொந்தமா பாத்தீங்கன்னா கட்டன்றது நீங்க வெளிநாடு வெளி மாநிலம் போனாலும் சப்போர்ட் பண்ணுவாரு, எலெக்ஷன்ல போய் நின்னாலும் சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா அவர் வந்து பைனான்சியர் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு கை கொடுத்துட்டாரு. அதுபோல தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துல போய் உட்காரும் போது என்ன பண்றாருன்னா, உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான யோகத்தை அவர் கண்டிப்பா கொடுக்குறேன்னு சொல்லிட்டார், கண்டிப்பா கொடுப்பார். அப்ப உங்களுக்கு சனி பகவான் பஞ்சம சனியா இருக்கிறார். பொதுவா பாத்தீங்கன்னா இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு, இன்னைக்கு உங்க ராசிக்கு ஐந்தாவது பாதகத்தில் இருக்கிறார், பஞ்சம சனியா. நீரு, நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இந்த பிரபஞ்சத்துல இது ஐந்துல ஒண்ணு இல்லைன்னா கூட நம்மளால வாழ முடியாது. பூமி இல்லைன்னா வாழ முடியுமா? ஆகாயம் இல்லாத வாழ முடியுமா? காற்று இல்லாத சுவாசிக்க முடியுமா? தண்ணி இல்லாத வாழ முடியுமா? நெருப்பு இல்லாம பிழைக்க முடியுமா? இல்ல. நீரு, நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இதுதான் பஞ்சம போதம். அப்ப பஞ்சம சனியா இருக்கிறவர் என்ன பண்றாருன்னா, உங்களுக்கு நூறு சதவீதம் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சனி பகவான் ஒரு வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவாரு. அப்ப ரெண்டரை வருஷத்துக்கு பலனை இப்ப நம்ம பாக்குறோம் இல்ல, இந்த ஒரு மாசம் பாக்குறோம். அப்ப இந்த ஒரு மாசம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அது குறிப்பா புத்திரஸ்தானத்துக்கு நல்லா இருக்கு. இதுல நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. என்ன ஒரு விஷயம்னா, அதாவது ஃபர்ஸ்ட் செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல உட்கார்றதுனால நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்குன்னு சொன்னேன். ரெண்டாவது பார்த்தா குரு பகவான் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்ததுனால இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அடுத்தது சனி பகவான் போய் உட்கார்ந்ததுனால புத்திர பாக்கியத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்றேன். புரியுதுங்களா? அடுத்தது பார்க்கும்போது உங்களுக்கு சுக்கிரன் எட்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். ஆனா சுக்கிர பகவான் போய் எட்டாம் இடத்துல இருக்கிறாருன்னா அப்ப குருவும் சுக்கிரனும் இணைஞ்சு நாலே நாலு தான் இருப்பார். இந்த ஆவணி மாசம் நாலாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ரெண்டு கிரக சேர்க்கையா இருக்கும். அப்ப இந்த நாலு தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா குறிப்பா கணவனுடைய வேலைக்கு மனைவி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, மனைவியுடைய வேலைக்கு கணவன் சப்போர்ட்டா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் ஒரு ஃபீல்டில் இருந்தாலும் சரி, நாம் ஒரு காரியம் செய்யணும், பண்ணணும், புதுப்பிக்கணும், ஆரம்பிக்கலாமா இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு நாலு தேதி வரைக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாவது இடத்துக்கு போயிடுவார். அப்போ ஒன்பதாம் இடம்ன்றது வந்து பாத்துட்டீங்கன்னா அதாவது பாக்கியஸ்தானத்துக்கு சுக்கிரன் போயிடுவார். அப்படி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப கணவனுடைய பலம் விட மனைவியோட பலம் வந்து கொஞ்சம் சப்போர்ட் மேல போயிடும். அப்ப மன கணவனோட பலம் கீழே வந்துடும், மனைவியோட சப்போர்ட் மேல போயிடும். அப்ப மனைவியோட பலம் உங்களுக்கு நல்லா இருக்கும், தாயோட சப்போர்ட் நல்லா இருக்கும், பிள்ளைங்களுடைய சப்போர்ட் நல்லா இருக்கும். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது புத்திர பாக்கியத்தினோட சப்போர்ட், அவங்களுடைய பலம், அவங்களுடைய ஆதரவு, அவங்களோட அரவணைப்பு, அவங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பா ஒண்ணு இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? நம்ம எது வந்து வேண்டாம்னு ஒதுக்கி வச்சோமோ அவங்களால கூட சில நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும். இது போக உங்களுக்கு வந்து புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல இருக்க வேண்டிய புதன் பகவான் நல்லதான் பண்றாரு. பதினாலு தேதி வரைக்கும் மட்டும்தான் புதன் பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருப்பார். பதினாலாம் தேதி புதன் பகவான் அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது பத்தாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவார்னா திருமணத்துக்கு வரன் பார்க்கிறவங்களுக்கு, புத்திர பாக்கியம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு, ரெண்டாவது நம்மளுடைய வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட்டா, ஒரு உதாரணம் பேங்க் பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு பதினாலு தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். பதினாலு தேதிக்கு மேல போய் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டான்றது புதன் பகவான் பத்தாம் இடத்துக்கு போகும்போது தொழிலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். நான் சொந்த தொழில் பண்றேங்க, ஆனா எனக்கு ஒன்றும் பலம் இல்லைங்க, சப்போர்ட் இல்லைங்க, லேபர்ஸ் தான் முதலாளியா இருக்கிறாங்க, முதலாளி என்னமோ நான் லேபர் மாதிரி இருக்கிறேன், என் பேச்சு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, பொதுவா எனக்கு மதிப்பு மரியாதைன்னு இல்லை, சொந்த தொழில் வச்சு நான் சம்பாதிக்கணும், நல்லா சாதிக்கணும் உக்காந்தேன், ஆனா நான் சாதிக்கலைங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் நிச்சயமா பதினாலு தேதிக்கு மேல ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? புதன் பகவான் பத்தாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா நம்மளோட மூளையெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம எங்க தவறு பண்ணணும், நம்ம எங்க விட்டோம், அப்ப விட்ட இடத்துல இருந்து நம்ம மீண்டு பிடிச்சிருவோம். ஏன்னா புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் யாருன்னா புதன் தான். அந்த புதன் பகவானை இன்னைக்கு பத்தாம் இடம், அது குறிப்பா தொழில உட்காரும் போது நம்ம மைண்டு கசக்க ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? அப்ப இது போக பார்த்தா உங்களுக்கு சூரியன் பத்தில் இருக்கிறார். மாத கிரகமே யாருன்னா சூரியன் தான். பொதுவா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டில் இருப்பார். பன்னெண்டு மாசம் பன்னெண்டு வீட்டில் இருப்பாரு. ஆனா இந்த ஆவணி மாசம் மட்டும்தான் சூரிய பகவான் தன் சொந்த வீட்டுக்கு வருவார். இந்த ஆவணி ஒன்னாம் தேதியிலிருந்து ஆவணி மாசம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் சூரியன் தன் சொந்த வீட்டுக்கு வரக்கூடிய காலம் நிச்சயமா விருச்சிக ராசிக்கு நாலு காரியங்களுக்கு நான் கண்டிப்பா சொல்றேங்க, நடக்கும். முதல்ல நான் சொல்றது உங்களோட தொழில்ல சில மாற்றங்கள் ஏற்படும். ரெண்டாவது வந்து நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவதுன்றது வந்து நம்மளுடைய வரவு செலவு, இல்லற வாழ்க்கை, மண்மனை, பூர்வீகம், இடத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு நல்லா இருக்கும். மூணாவது ஆதரவு, அதுக்கு மனைவியா இருக்கலாம், தாயா இருக்கலாம், பிள்ளைங்களோட சப்போர்ட்டா இருக்கலாம், ஆதரவு கண்டிப்பா கிடைக்கும். நாலாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம யாருக்கு முன்னாடி நம்ம நல்லா வாழணும், வளரணும், சாதிக்கணும்னு நம்ம நினைச்சோமோ அந்த இடத்துக்கு போகக்கூடிய யோகத்தை கொடுத்துருவாரு. சரிங்களா? வீட்டில் என்ன மதிப்பு இருக்குதோ, மரியாதை இருக்குதோ, அந்த மதிப்பு மரியாதை தானே வெளியில போனா கிடைக்கும். வீட்லயே மதிப்பு இல்லை, வெளியில போனா நம்மள மதிப்பாங்களா? அப்ப நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம நினைக்கிறது நமக்கு கைக்கூடி வரும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.